அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அது தொடர்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி இந்த உள்ஒதுக்கீட்டுக்கு துணை நின்ற அமைப்புகளுக்கு, அதைவிட ஒதுக்கீடு வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அதன் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு, அதோடு துணை நின்று போராடிய மார்க்சிய அமைப்புகள், பெரியாரிய அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் அனைவருக்கும் நன்றி கூறுகிற முகத்தான் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த கூட்டத்தின் தலைவர், தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் எங்கள் அன்புக்குரிய தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின், திராவிட மாடல் ஆட்சியின் அமைச்சர் மாண்புமிகு மருத்துவர் மா. மதிவேந்தன் அவர்களே, எங்கள் பெருமதிப்பிற்குரிய தோழர், ஏன்னா அவர் முன்னாள் திராவிட கழக தோழர் தான், மாநில துணை பொதுச் செயலாளராகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்தியூர் ப. செல்வராஜ் அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் முதல் பாடலாக உள் ஒதுக்கீட்டை பற்றிய ஒரு அரிய விளக்கம், தொடர்ந்து நமக்குள் முணுமுணுத்துக் கொள்ளுகிற ஒரு பாடலையும் கொடுத்து, புரட்சிகர பாடலை கொடுத்து விடைபெற்று சென்றிருக்கிற, அமர்ந்திருக்கிற தோழர் கோவன் குழுவின் அன்புக்குரிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த உள்ளொதுக்கீடு அது ஏன் வழங்கப்பட்டது என்பதற்கு பல நியாயங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், உங்களுக்கு அதையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. ஆனால் இந்த வழக்கு வந்த பின்னால், வழக்கின் தீர்ப்பு வந்த பின்னால் வந்த சில எதிர்வினைகளைத்தான் நம்மை உலுக்கியது. எப்படி அப்படிப்பட்ட உணர்வு அவர்களுக்கு ஏன் வந்தது என்பது நமக்கு தெரியாது. அவர் தோழர் சொன்னார், ரகசியம் சொன்னார், ரகசியம்லாம் மெல்ல மெல்ல வெளியே வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதை ஆதரித்த அருந்ததியர் உள்ளொதுக்கீட்டுக்கான சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது நான் ஆதரித்து பேசினேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினராக இப்போது இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதை படித்தால் தெரியும், அப்படியெல்லாம் ஆதரித்து விடவில்லை.
அதுல சொல்லுகிற போதெல்லாம் மெல்ல மெல்ல 1971 நீங்கள் 18 விழுக்காடு கொடுத்தீர்கள். 2011 கணக்கெடுப்பை வைத்துக்கொண்டு இப்போது 3 விழுக்காடு முன்னுரிமை என்று கொடுக்கிறீர்கள். இதுவே கூட ஒரு டெக்னிக்கல் ஃபிளா தான். இதை வைத்துக்கொண்டு யாராவது உச்சநீதிமன்றத்துக்கு போனால் இந்த சட்டம் செல்லாமல் கூட போகலாம், அதை கலைந்து விடுவீர்கள் என்று நம்புகிறேன் என்றெல்லாம் சொல்லித்தான் ஆரம்பித்து வைக்கிறார். யாராவது போக வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறார். அப்படித்தான் அவர் பேசியிருக்கிறார். அப்புறம் தொடர்ந்து இப்போது நடந்த நிகழ்ச்சியில் தீர்ப்பில் என்ன சொன்னார்கள் என்பதை எப்படி திசை திருப்பி பேசுகிறார் என்பதுதான் நமக்குள்ள வருத்தமே. புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்கு எதிரானது எதிரானது என்று சொல்லுகிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை. 341 என்ற சட்டப்பிரிவை காட்டி நம்மை கருத்து மயக்கம் கொள்ள செய்கிறார்கள். அதுல ஒன்றும் இல்லை. நாடாளுமன்றத்துக்கு உரிமை உண்டு. அதை குடியரசுத் தலைவர் அறிவிக்கையின் வழியாக பட்டியலினத்தில் ஒரு ஜாதியை அல்லது ஜாதியின் ஒரு பிரிவை இணைப்பதற்கோ அல்லது வளர்ந்துவிட்ட பிரிவு என்று கருதி விளக்குவதற்கோ நாடாளுமன்றம் சட்டம் செய்யும். அதை குடியரசுத் தலைவர் அறிவிப்பை செய்வார். இவ்வளவுதான் அதுல இருக்கு. அதுல உள்ளொதுக்கீட்டை பற்றி எந்த பேச்சும் இல்லை. ஆனால் அம்பேத்கரின் எழுத்துக்களில் ஏராளமான இடங்களில் அதை பற்றி சொல்லியிருக்கிறார். ஒரு இடம் அவருடைய அமைப்பு ஒன்றை நடத்தி கொண்டிருந்தார். பகிஷ்கரத் ஹிதாரிணி சபா என்றொன்று, ஒடுக்கப்பட்டோர் மேம்பாட்டுக்கான இயக்கம். அதில் பெற்ற நன்மைகளெல்லாம் மகரினத்திற்கே போகிறது என்று ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. அது ஒன்று இவர் இல்லை, இவங்க நடத்தி இவங்க கோரிக்கையின் அடிப்படையில் வருகிறது. அப்போது இல்லை, இந்த அமைப்பின் வழியாக சமார் ஜாதியை சார்ந்த ஒருவரை மும்பை கார்பரேஷனின் நியமன உறுப்பினராக உருவிப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். பம்பாய் பாலுன்னு ஒருத்தர், பிரபல கிரிக்கெட் வீரர், அப்போது பெரிய கிரிக்கெட் வீரர். அவர் தான் பூனா ஒப்பந்தத்தின் போது அம்பேத்கருக்கு துரோகம் இழைத்து எதிர்த்தரப்பிலிருந்து கையெழுத்து போட்டவர் அவர்தான். அவரை செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதை விட அது சொல்லுகிறார், மாங் என்கிற ஒரு ஜாதி இருக்கிறது, அது ஒதுக்கப்பட்டதாக மிகவும் அடிமட்டத்தில் இருப்பதாக கருதப்படுகிற ஜாதி. அதில் சொல்லுகிறார், நான் நினைக்கிறேன் மகர் ஜாதியினர் மாங் ஜாதியோடு இரத்த கலப்பு உறவு கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், அதை விரைவில் செய்ய வேண்டும் என்றும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒருவரை ஏதோ அவர் உள்ளொதுக்கீட்டுக்கெல்லாம் எதிரானவர், உள்ளொதுக்கீடு தேவை மாங்கினத்திற்கு இன்னொரு இடத்துல பேசுறார். தாதர்ல ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் 30ல, அது 27ல முதல்ல பேசுறார், 30ல் பேசுகிறார். அதில் சொல்லுகிறார், மாங்கினத்திற்கு தேவைப்பட்டால் உள்ளொதுக்கீட்டிற்கு அதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டு வாங்கி தருவோம் என்பதை உறுதியாக சொல்லுகிறார். அவரை போய் பல இடங்கள்ல அவர் நம்முடைய தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் பெரியார் சொல்லுகிறார், ரயில் கதையை சொன்னார்.
ரயிலில் முதல்ல உட்கார்ந்தவன் இடம் தர மாட்டாங்க. தோழர்களே, வியப்படையாதீர்கள். இதே வாதத்தை நீதிபதி BR Gavai அவர்கள் அந்த தீர்ப்பில் சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பொதுப்பெட்டி இருக்கும், ஜெனரல் கம்பார்ட்மெண்ட், அதுல பெரிய புட்டி மோதி போராடி முன்னால் ஒருத்தன் ஏறிடுவான். ஏறின பின்னால் முடிந்தவரை அடுத்தவர் ஏறாமல் தடுத்து கொண்டும் இருப்பான் என்று அவர் தீர்ப்பில் சொல்றார். கவாய் அவர்கள் அந்த தீர்ப்பில் எழுதியிருக்கிறார். கவாய்னா உச்சநீதிமன்ற அந்த ஆயத்தில் 7 நீதிபதிகளில் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் அவர் மட்டும்தான். அது மட்டுமில்லை, புரட்சியாளர் அம்பேத்கரின் இந்திய குடியரசுக் கட்சி கவாய் பிரிவினுடைய தலைவராக இருந்தவர் அவருடைய தந்தையார், அவருடைய மகன்தான் இவர். அவர் அம்பேத்கரை படிக்காமல் இருந்து அதை அம்பேத்கருடைய இன்னொரு எடுத்துக்காட்டையும் அவர் வந்து அரசியல் நிர்ணய சபையில் பேசியதும் சொல்லுகிறார். நான் வழக்கமாக நம்முடைய பழக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், பொதுவான பழக்கம், வீதியில் வாழைப்பழ தோல் கிடைத்தால் தாண்டி குதித்து விட்டு அப்பாடா என்று போகிறவர்கள் தான் அதிகமாக இருக்கிறோம். அடுத்து ஒருவர் விழுந்து விடுவாரே என்று எடுத்தெறிய வேண்டும் எண்ணம் யாருக்கும் வருவதில்லை. மிக குறைவான பேருக்கு தான் வருது. இந்த அப்பாடா குழுக்கள் தான் இதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு பின்னால் வருபவர்கள் வழிக்கு விழுந்து விடக்கூடாதே, அவருடைய உரிமை பறிபோய்விடக்கூடாதே என்ற எண்ணம் ஜனநாயக உணர்வோடு யார் சிந்தித்தாலும் அவர்களுக்கு வரும். ஆனால் ஏன் இல்லாமல் இருக்கிறது என்பதுதான் நமக்குள்ள ஐயமாக இருக்கிறது. தோழர்களே, பல செய்திகளை நாம் இந்த நேரத்தில் நேரம் நாங்கள் நினைச்சோம் தொடங்குவதற்கு நேரம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. பெரியார் பல எடுத்துக்காட்டுகளை சொல்லுவார் இடஒதுக்கீட்டுக்கு. ஒருவர் கிணற்றில் விழுந்து விட்டான் என்றால் நாம் என்ன செய்வோம்? அவருக்கு படிக்கட்டு இல்லை, அவசரம், கயிறு விடுவோம். கயிறை விட வேண்டும். சரி, அவர் வந்து ஒரு 30 அடி ஆழத்தில் விழுந்துட்டார், கயிறு 30 அடி விட்டுட்டோம். அடுத்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், அங்கேயும் ஒருத்தர் கிணத்துல விழுறார். ஒரு சைடு நடக்கிறது, அவன் 45 அடி ஆழம் உள்ள கிணத்துல விழுந்துட்டாரு. அப்போ பக்கத்தில் சொல்லுவார், ஏங்க விழுந்தவனை காப்பாற்றுறது 30 அடி தான், அது என்ன 45 அடி? ஏன் அவன் 45 அடி ஆழத்தில் விழுந்துருக்கான் ஐயா, அவனும் தப்பிக்கணும்னா 45 அடி கயிறு விட்டாதான் அவன் பிடிச்சி ஏறி வருவான். திருப்பி 30 அடின்னு பேசிக்கிட்டே இருக்க முடியாது. தேவைப்பட்ட போது சமத்துவம் என்பது சமமான மக்களிடம்தான், சமத்துவம் அற்ற மக்களிடம் சமத்துவம் அற்ற முறையில்தான் அவருடைய பாகுபாடுகளை ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்ய முடியும். அதுதான் பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் என்று சொல்லுவார்கள். நாம் பாகுபாடு காட்டுகிறோம், அது தவறு என்று பல பேர் நாமே சொல்லுவோம், அவன் என்ன இவனை பாகுபாடாக நடத்துகிறான் என்று சொல்லுவோம். ஆனால் இடஒதுக்கீட்டை என்ன சொல்லுவாங்கன்னா பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன், அரசியல் நிர்ணய சபையில் அப்படித்தான் பேசுகிறார், பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் என்று சொல்லுகிறார்கள். இது பாகுபாடு தான், ஆனால் உடன்பாட்டு முறையில் அவர்களுக்கு உதவுகிற முறையில் காட்டப்படுகிற பாகுபாடு. இது அவன் காட்டுற பாகுபாடு மாதிரி இல்லை. எனவே அப்படிப்பட்ட முறையில் தான் இதை சொல்லுகிறார்கள். அரசியல் சட்டம் கூட என்ன சொல்லுது?
வேலை வாய்ப்பில் இடம் தர வேண்டும் என்றால் இத்தனை பேருக்கு 15 இடத்தோடு நிறுத்திக்கலாம், அப்படி சொல்லி அதில் இல்லை. அதில் சொல்றாங்க, போதுமான பிரதிநிதித்துவம் பெறாத வகுப்பினருக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யலாம் என்றுதான் 16(4) பிரிவு சொல்லுது. யார் not adequately represented, யாருக்கு போதுமான பிரதிநிதித்துவம் பெறாத மக்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகளை செய்வது இந்த சட்டத்தின் முதல் பிரிவு தடுக்காது. இதுதான் இந்த சட்டத்தில் இருக்கு. அப்ப அதைத்தான் செய்கிறார்கள். போது பிரதிநிதித்துவம் பெறவில்லை. இன்னும் வந்து ஆந்திராவில் நமக்கு முன்னால் நடந்த ஆந்திராவில் சிக்கல் வந்தது, பஞ்சாபில் சிக்கல் வந்தது. பஞ்சாபில் 1976 குடியரசுத் தலைவராக பின்னர் இருந்த ஜெயில் சிங் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் வால்மீகிகளுக்கும் மஜீபிகளுக்கும் கொடுத்தார். அது பின்னால சட்ட போராட்டம் நடந்தது, செல்லாது என்றார்கள். ஆந்திராவில் கொடுத்தது செல்லாது என்றார்கள். ஆந்திராவில் ஒரு எடுத்துக்காட்டை நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் ஏறத்தாழ அங்கு மாலா மாதிகா என்ற பிரிவு. இங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சில சிக்கல்கள், அது தனியாக பேச வேண்டியது. அதில் சொல்றாங்க அவங்க சொல்லுகிற போது அவர்கள் ஒரு அந்த அம்மா உஷா மெஹ்ரா என்பவர் நீதிபதி தலைமையில் தான் அந்த குழு ஆய்வு செய்கிறது. 42 41 விழுக்காடாக இருக்கிற மாலா ஜாதியினர் 76 முதல் 86 இடங்களை பெற்றிருக்கிறார்கள். அதாவது பட்டியலினத்திற்காக ஒதுக்கப்படுகிற இடங்களில் அவங்க 41 விழுக்காடு தான் எண்ணிக்கை பட்டியலினத்தில். ஆனா 76 இருந்து 86 வாங்கியிருக்காங்க. மாதிகாக்களோ மக்கள் தொகையில் 49 விழுக்காடு, எவ்வளவு 8 விழுக்காடு அதிகம். ஆனா அவர்கள் பெற்ற இடஒதுக்கீடு என்பது 13 இருந்து 23 இடங்களைத்தான் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இடஒதுக்கீடு இல்லை, பெற்ற பலன் அவ்வளவுதான். குறைவான எண்ணிக்கை உள்ளவர்கள் அதிகமான இடங்களையும், ஏறத்தாழ முக்கால் பங்கு இடங்களையும், அதிக எண்ணிக்கை உள்ளவர்கள் கால் பங்கு இடங்களோடு பெறாத நிலையும் எடுத்துக்காட்டியதால் தான் அந்த சட்டம் வந்தது. ஆனால் அதை கலைஞர் மிக லாவகமாக செய்தார். இது முன்னுரிமை ஒதுக்கீடு என்று சொன்னார். ஒருவேளை ஒதுக்கீடுன்னு சொன்னால் அப்போ ஏதாவது ஆயிருக்குமோ தெரியாது. ஏன்னா நீதிபதிகள் கருத்தை மாற்றிக்கொண்டே வருவார்கள். முதல்ல சொன்னதற்கும் வேற மாதிரி கூட இருக்கலாம். இதில் முதல்ல ஒரு நீதிபதி சொன்னார், 341 342 எதிரானது என்றுதான் ஆந்திராவுடைய உள்ளொதுக்கீடு சட்டம் பட். ஆனால் இந்த நீதிபதி சொல்றாங்க அது தப்பான தீர்ப்பு, சின்னையா தீர்ப்பு என்பது தவறான தீர்ப்பு, அப்படி ஒன்றும் சட்டத்தில் இல்லை என்று 7 நீதிபதிகள் சொல்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் தோழர்களே, அம்பேத்கர் அழகாக ஒரு சொல்லை சொன்னார், நாம் விரும்புவது நேர்மையான பங்கை தவிர சமத்துவமான பங்கை அல்ல என்று சொன்னார். எங்களுக்கு நேர்மையான பங்கு தான் ஏன் வேணும், ஈக்குட்டி என்ற சொல்லை சொன்னார். ஈக்குவாலிட்டி இல்லை, எல்லாருக்கும் சம பங்குன்னு இல்லை, யாருக்கு அதிகம் வேணுமோ அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கணும். நாங்கள் விரும்புவது நேர்மையான பங்கு என்பது ஈக்குட்டி என்ற சொல்லுக்கு மொழிபெயர்ப்பாக, சரியான மொழிபெயர்ப்பாக எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் விரும்புவது வந்து சம பங்கு என்பது வேறு, நேர்மையான பங்கு என்பது வேறு, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. எனவே அந்த முறையில் கொடுக்கப்பட்ட இதை, இந்த ஒதுக்கீட்டை, இதை பல நேரங்களில் பல காலகட்டங்களில் குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. அது குரல் மென்மையாக இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ நாங்கள் 2012இல் எங்கள் திராவிடர் விடுதலைக் கழகம் என்ற புதிய பெயரோடு ஒரு தீர்மானத்தை அதில் நிறைவேற்றினோம். எங்களுடைய செயல்பாடுகளில் ஒவ்வொன்றாக சொல்லிட்டு ஒரு செயல் திட்டத்தை சொன்னோம். குரலற்ற மக்களின் குரலாக நாங்கள் இருப்போம் என்பதற்கு சில ஜாதிகளை சொன்னோம். எண்ணிக்கை பலமும் இருக்காது, வலிமையாக ஒலிக்கிற குரலும் அவரிடம் இருக்காது, பணபலமும் இருக்காது, எதுவும் இருக்காது. எண்ணிக்கை பலம் இல்லை, பணபலம் இல்லை, செல்வாக்கு இல்லை, அவர்கள் என்ன செய்வார்கள்? அப்படி நிறைய பேர் இன்றும் இருக்கிறார்கள். குரல் எழுப்பக்கூட முடியாதவர்கள். குதிரை வண்ணானை பற்றி சொல்லுகிறோம். அப்போ நம்முடைய விடுதலையில் திராவிட கழக தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் எழுதுகிற போது ஒன்று சொன்னார், இந்த ஒதுக்கீட்டோடு குதிரை வண்ணாருக்கும் ஒரு விழுக்காடு ஒதுக்க முடியுமா என்பதை பற்றி அரசு சிந்திக்க வேண்டும்னு கடைசியாக அந்த அறிக்கையில் சொல்றார். ஏன் அவங்க இப்படி முடியல அவங்களால? எத்தனை ஜாதிகள், கல்லுடைக்கும் தொழிலாளிகள், குறவர்கள், நாவிதர்கள், வண்ணார்கள் என்று பல ஜாதிகள் இருக்கின்றன. அவங்களுக்கெல்லாம் எண்ணிக்கை இல்லை. எப்போது கிடைத்ததென்றால் கலைஞர் 1976இல் 112 பேருக்கு குரூப் ஒன்றில் பதவிகள் வழங்கப்பட்டன. அப்போதுதான் நான் சொன்ன இந்த ஜாதிக்கெல்லாம் அப்போ மட்டும்தான் இடம் கிடைச்சது. கலைஞர் தேடி தேடி அவர்களுக்கான இடங்களை கொடுத்தார். அந்த சமூக நீதி சிந்தனை தொடர்ச்சியாக பெரியார் காலம், நீதி கட்சி காலத்திலிருந்து பெரியார் காலம், அண்ணா காலம், கலைஞர் காலம், இப்போது முதல்வராக இருக்கிற நம் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் காலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, தொடரும். அப்படிப்பட்ட தொடர்ந்து அக்கறையோடு பார்த்து பாதிப்புக்கு உள்ளாகி இன்னும் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கான உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று பல்வேறு துறைகளில், இந்த ஒரு துறையில் மட்டுமல்ல, அதை வந்து பின்னால் அவர்கள் கூட சொல்லக்கூடும். எனவே அந்த நிலையில் நாம் அவர்களை பாராட்ட வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த சிந்தனை எப்படி வேணா சமூக நீதி சிந்தனை கொண்ட இயக்கத்தோடு தொடர்புடையதாக இருந்து வந்திருக்கிறார். அதை கொடுப்பதற்கு ஒரு துணிச்சலும் வேண்டும். சில பேருக்கு வந்து தயங்குவார்கள், இது ஏதோ ஆகிவிடுமா. அந்த நேரத்தில் இஸ்லாமியர்களுக்கான 3.5 சச்சார் ஆணையம், ராஜேந்திர சச்சார் நீதிபதி ராஜேந்திர தலைமையில் ஒரு ஆணையம், இஸ்லாமியர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்று அவர்களை பற்றி அறிக்கை கொடுமையாக இருக்கிறது, படித்து பார்த்தார். அப்போது இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் கலைஞருக்கு மட்டும்தான் அவர்களுக்கு 3.5 விழுக்காடு கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை வந்தது, யாருக்கும் வரல. எனவே அந்த பாங்கு, அக்கறையோடு கவனிக்கிற பாங்கு, அதை நிவர்த்தி செய்கிற முறை எல்லாவற்றுக்குமாக நாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அதன் தலைவர்களுக்கு, அதற்காக துணை நின்ற அத்தனை அமைப்புகளுக்கும் நன்றி கூற இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கும் ஒரு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.